ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
திருவண்ணாமலையில் வைகாசி பெளர்ணமி கிரிவலம் செல்ல ஏற்ற நேரம். திருவண்ணாமலையில் அனைத்து மாதங்களிலும் வரும் பெளர்ணமி அன்று கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசப்பது சிறப்பானதாகும். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய கூடிய தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகவும் இருப்பதால் லட்சக்கணக்கான பக்தர்கள் பெளர்ணமியில் கிரிவலம் வருகிறார்கள். பெளர்ணமியில் கிரிவலம் வந்தால் அண்ணாமலையாரின் அருளுடன் சித்தர்களின் ஆசியும் தரிசனமும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அனைத்து பெளர்ணமிகளிலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது சிறப்பானது என்றாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பெளர்ணமி அதிக விசேஷமானதாகும். அப்படி வைகாசி மாதத்தில் வரும் பெளர்ணமி திதி முருகப் பெருமான் அவதரித்த வைகாசி விசாக திருநாளாக கொண்டாடப்படுவதால் இந்த நாளில் கிரிவலம் வருவதால் சிவன், பார்வதி, முருகன் ஆகியோரின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். முருகப் பெருமான் அவதரித்த நாளில் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் மிகவும் உயர்ந்த புண்ணியத்தை தரும். அருணகிரிநாதரின் வாழ்க்கையையே மாற்றி திருப்புகழ் உருவான தலம் திருவண்ணாமலை. அதனால் வைகாசி விசாகத்தன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் தலையெழுத்தே மாறும். வாழ்க்கையில் வசந்தம் வரும் என்பது ஆன்றோர்களின் வாக்காகும். இந்த ஆண்டு வைகாசி பெளர்ணமி மே இருபத்து மூன்றாம் தேதி வருகிறது. மே இருபத்திரண்டாம் தேதி புதன்கிழமை இரவு காலை ஏழு மணி பதினாறு நிமிடங்கள் மணிக்கு துவங்கி மே இருபத்து மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இரவு காலை ஏழு மணி ஐம்பத்தொன்று நிமிடங்கள் மணி வரை பெளர்ணமி திதி உள்ளது. ஆனாலும் மே இருபத்து மூன்றாம் தேதி காலை காலை ஒன்பது மணி நாற்பத்து மூன்று நிமிடங்கள் மணியுடன் விசாகம் நட்சத்திரம் நிறைவடைந்து விடுகிறது. இதனால் வைகாசி விசாகம் இந்த ஆண்டு மே இருபத்திரண்டாம் தேதியும் பெளர்ணமி மே இருபத்து மூன்றாம் தேதியும் வருகிறது. திருவண்ணாமலையில் வைகாசி பெளர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் மே இருபத்திரண்டாம் தேதி இரவு காலை ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் மணிக்கு துவங்கி மே இருபத்து மூன்றாம் தேதி இரவு எட்டு மணி வரை கிரிவலம் செல்லலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.